வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது சுவேத வேத பற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைத்திய முப்பு. இது எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான சரக்கு வெடியுப்பு. வெடியுப்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாங்கி அஞ்சு காய்ச்சல் காய்ச்சிக்கிறணும். ஆறாவது காய்ச்சல் வாழைத்தண்டு சாற்றுல காய்ச்சி எடுத்து காய வச்சு வச்சுக்கிறணும். அப்படி எடுத்த வெடியுப்பு நூற்றி இருபது கிராம். அதே போல் படிகாரம் படிகாரம் பொரிச்சுக்கணும். படிகாரம் பொரிக்கிற முறை நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. பொரித்த படிகாரம் முப்பது கிராம் எடுத்துக்கிறணும். அடுத்ததாக நவாச்சாரம். நவாச்சாரம் கட்டியை கல் சுண்ணாம்பில் வச்சு மூணு மணி நேரம் எரித்து எடுக்கணும். இது நவாச்சாரம் சுற்றி, நவாச்சாரம் பதங்கமாகவும் எடுத்துக்கலாம். அது பதங்கமாக இருந்தாலும் நவாச்சாரம் சுத்தி பண்ணதாக இருந்தாலும்
பதினஞ்சு கிராம் எடுத்துக்கிறணும்.
இந்த மூணையுமே முறைப்படி சுத்தி பண்ணி தான் உபயோகப்படுத்தணும். சுத்தி பண்ணாமல் உபயோகப்படுத்தக்கூடாது. இது மூணையும் ஒன்றா கல்வத்தில் போட்டு நல்லா உறவு பெற அரைச்சிக்கிறணும். நல்லா அரைச்ச உடனே அகலமான ஒரு மண் சட்டியில் போட்டு அடுப்பில் சிறுத்தியாக வச்சு எரிக்கணும். ரொம்ப கவனமாக செய்யணும். கண்ணிலையோ கையில் காலில் எதுவும் போட்டுறக்கூடாது. அந்த புகை கூட மூக்கில் சுவாசிக்கக்கூடாது. ரொம்ப டேஞ்சரு. அனுபவம் இல்லாமல், முன் அனுபவம் இல்லாமல் தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. நல்லா இது வந்து உருகி அதுலேருந்து ஒரு புகை ஒன்று கிளம்பும். அந்த மாதிரி நல்லா குழம்பு பதத்தில் வரணும். நல்லா குழம்பு பதத்தில் வந்த உடனே அப்படியே எடுத்து ரொம்ப கவனமாக ஒரு தரையிலையோ அல்லது நான் வந்து கல்வத்தில் ஊற்றிருக்கேன். கல்வம் வந்து என்கிட்ட கொஞ்சம் பெரிய கல்வமாக இருக்கும், கல்வத்தில் ஊற்றிருக்கிறேன். கல்வம் பெரிய கல்வம் இல்லை அப்படின்னா நல்லா தரையை கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சி ஈரம் இல்லாத அளவுக்கு வச்சுக்கிட்டு அதில் வந்து நல்லா பரப்புன மாதிரி ஊற்றணும். மருந்து இந்த மாதிரி ஊற்றின உடனே மருந்து ஆறணும். மருந்து ஆறுற வரணும். சின்னதாக பட்டு பட்டுன்னு சின்னதாக சத்தம் கேட்கும். ஆறின பிற்பாடு எடுத்து கல்வத்தில் நல்லா அரைக்கணும். ரவை ரவையாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் ஒரு ஒரு ஜாமம் நல்லா அரைக்கணும். அரைச்சோம்னா நைஸ் பவுடர் ஆகிடும். எடுத்து காற்று போகாத நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த பதிவு வைத்தியர்களுக்கானது. பொதுமக்கள் இந்த மருந்து செய்ய முயற்சி செய்ய வேணாம். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான மருந்து. கிட்னி ஃபெயிலியருக்கு நல்லா வேலை செய்யும். இது வந்து நிறைய வைத்தியர்கள் செஞ்சு பலனடைஞ்ச நல்ல ஒரு அனுபவமான மருந்து. மருந்து பற்றி நம் நாட்டு வைத்தியம் புத்தகத்திலே இருக்குது. நிறைய வைத்தியர்கள் சம்மந்தமாக எழுதியிருக்கிறாங்க. உங்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி முள்ளங்கி சாற்றுல, பூசணிக்காய் சாற்றுல, சிறுவிலை சிறுகுறிஞ்சான் இந்த மாதிரி கஷாயத்தில் எட்டி சூரணம் கலந்து அந்த மாதிரிலாம் இது ஒரு மிளகளவு கலந்து மருந்தையும் கலந்து கொடுத்தோம்னா கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லா வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் தகுந்த அனுபானங்களில் கொடுக்கும்போது இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும், பெண்கள் சம்பந்தமான உடல் உபாதைகளுக்கும் இதை வந்து மருந்தாக கொடுக்கலாம். இந்த மருந்தை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.